Purananuru padal. இல்லிறைச் செரீஇய ஞெலிகோல்! பாடியவர்: அவ்வையார். பாடப்பட்டோன்: அதியமான் நெடுமான் அஞ்சி. திணை: வாகை. துறை: வல்லான் முல்லை. உடையன் ஆயின் உண்ணவும் வல்லன். கடவர் மீதும் இரப்போர்க்கு ஈயும். மடவர் மகிழ்துணை நெடுமான் அஞ்சி. இல்லிறைச் செரீஇய ஞெலிகோல் போலத் தோன்றாது இருக்கவும் வல்லன் மற்றதன் கான்றுபடு கனைரி போலத் தோன்றவும் வல்லன் தான் தோன்றுங் காலே. அரசன் நெடுமான் அஞ்சி வீட்டுக் கூரையில் செருகி வைத்திருக்கும் தீக்கடைக்கோல் போல அடங்கிக் கிடக்கவும் தெரிந்தவன். அது தீப்பற்றிக் கொண்ட பின்னர் காட்டையே எரிக்கும் தீயாக மாறுவது போல போர்க்களத்தில் பகைவரை எரிக்கவும் வல்லவன். உடையன் இருக்கும்போது நன்கு உண்பான். கடவர் கலைக் கடமை பூண்ட வாழ்பவர் இறக்கும்போது வழங்கி மகிழ்பவன். மடவர் மடப்பத் தன்மை பூண்ட மகளிர்க்குத் துணைவனாக வாழ்பவன். அவன் பெயர் நெடுமான் அஞ்சி. நெடுமான் அஞ்சி தீக்கடைக்கோல் போல சாந்தமாகவும் போரில் பகைவரை எரிக்கும் திறனும் கொண்டவன். அவன் உண்பதில் சிறந்தவன், இரப்பவர்களுக்கு வழங்கி மகிழ்பவன், பெண்களுக்குத் துணை நிற்பவன். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.